வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் எடப்பாடி கும்பம் சக்திவேல். இப்போ நம்ம தொடர்ந்து சனி பயிற்சி பலன்கள் பார்த்தோம். அதன் பிறகு குரு பயிற்சி பலன்கள் பார்த்தோம். ராகு பயிற்சி பலன்கள் கிரக ரீதியாக நம்ம பார்த்தோம். இப்போ அதை தொடர்ந்து ஒரு காம்போவாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி இந்த 3 கிரக பயிற்சிகளும் லக்கண ரீதியாக எப்படி இருக்கும்? ஏன்னா தனித்தனியாக பார்க்குறத விட ஒன்றா பார்த்தோம்னா ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லைங்களா? அதனால் இந்த 3 கிரக பயிற்சிகளும் நம்மளுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயில்டாக, அதுலேயும் பர்டிகுலராக 6லேருந்து 60 வரை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு தலைப்பு கொடுத்துருக்கோம். எப்படின்னா, ஒரு கிரகம் ஜனனமான குழந்தைகளிலிருந்து இறப்பு வரைக்கும் இருக்கிற நபர்கள் வரை அனைவருக்குமே அதற்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய ஒர்க்கை பண்ணுவாங்க. ஸோ நம்மளுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி, ஏன்னா பொதுவாக சில விஷயங்கள் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா பர்டிகுலராக நம்மளுக்கு நம்மளோட ஏஜுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொடிக்ஷன் தனியாக இருக்கிறதுல அதை நம்ம உங்களுக்கு டீட்டெயிலாக இதில் தரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. கிரக பயிற்சி அப்படின்னாவே சனி பார்த்தோம்னா 2.5 ஆண்டு காலம், குரு வந்து 1 வருட காலம், ராகு கேதுகள் முறையே வந்து 1.5 வருஷம். இப்போ இந்த 3 கிரக பயிற்சியிலையுமே லக்கணத்துக்கு எங்கெங்கே பயிற்சியாகி என்னென்ன பலன்கள் தரப்போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம முதல்ல இருந்து ஃபஸ்ட்டு மேச லக்கணத்துலேருந்து நம்ம பார்த்துருவோம். இப்போ மேச லக்கணத்துக்கு ஃபஸ்ட்டு சுபகிரகமான முழு சுபரான நம்ம குருவை எடுத்துக்குவோம். இப்போ குரு வந்து மேச லக்கணத்துக்கு எங்கே பயிற்சி ஆகிறாரு, எங்கே பார்க்குறாரு அப்படிங்கிறது தான் இதில் வந்து முக்கியமான ஹைலைட்டான விஷயமே. இப்போ உங்களுக்கு 6 வயசுலேருந்து ஒரு 20 எபோ இதில் இருக்கிற நபர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி ஒர்க் பண்ண போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். குரு வந்து 3ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி, அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆகியிருக்காங்க. அவங்க பார்க்குற பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு லக்கண ரீதியாக மேச லக்கணத்துக்கு 7ஆம் பாவகத்தையும் 9ஆம் பாவகத்தையும் 11ஆம் பாவகத்தையும் இந்த 3 பாவகத்தையும் பார்ப்பாங்க. இந்த 3 பாவகமே உங்களுக்கு சுப ஆதிபத்தியமான ஒரு வீடு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் சுப பலன்கள் நம்மளுக்கு அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த குரு பகவான் நம்மளுக்கு தரப்போகிறாங்க. இப்போ அது குழந்தைங்களுக்கு எப்படி வேரியேஷன் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்கூல் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். இப்போ சின்ன வயசில் நம்ம ஒரு ஸ்கூல் படிச்சுட்ருக்கோம், ஒரு ப்ரைமரி ஸ்கூல் போயிட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு உள்ளார நம்ம டிரான்சிட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இல்லை நான் 5th வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படித்தாச்சு, நான் அதுக்கு மேலே வந்து வெளியில் போகணும், 6 to 10th இல்லை 6 to +2 அந்த மாதிரி நம்ம வேறு ஸ்கூல் கொஞ்சம் நல்ல ஸ்கூலாக போகணும் அப்படின்னா இப்போ மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அதே போல் 10th to +2 அந்த ரேஞ்சில் இருக்கிற மாணவர்கள் இப்போ ரீசெண்டாக சில ஸ்கூலில் பார்த்தோம்னா இன்டகிரேட்டட் கோர்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்படின்னா இப்போ 10thலேயே வந்து நீட் கோச்சிங் அண்டு ஜேஇ இந்த மாதிரி கோச்சிங் கிளாஸ்லாம் அடிஷ்னலாக நம்மளுக்கு கொடுக்கறதுக்கான ஸ்கூலு. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு விருப்பங்கள் உருவாகும், அதுக்கான சந்தர்ப்பங்களும் அமையும்.
தானே. அதுக்கப்புறம் ஒரு காலேஜ் முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் நம்ம ஹையர் ஸ்டடீஸுக்காக வெளியில் போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ்க்கு வேறு இடத்துல போகலாம், இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகலாம், இல்லை வெளியூர் போயிட்டு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. முக்கியமாக பர்டிகுலராக சில கோர்சஸ் வந்து நம்மளோட அவைலபிள் இல்லை, இல்லை வந்து அதுக்கான எலிஜிபிள் நம்மளுக்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறப்ப வெளியில் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான சந்தர்ப்பங்கள் உருவாகும். ஸோ நெக்ஸ்ட்டு அதில் 7ஆம் பாவகத்தை பார்க்கறதுனால புது நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸை வந்து பிரிஞ்சு புது ரிலேஷன்ஷிப்பு உள்ளார என்ட்ரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஹையர் ஸ்டடீஸ் போகிறப்ப ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள் அப்படிங்கிறப்ப பெண் நண்பர்களுடைய பழக்கம் அதிகமாகிறப்ப அவங்கள வந்து லைஃப் பார்ட்னராக ஒரு கேரியரை சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இந்த காலகட்டம் இருக்கும். ஏன்னா 7 9 2 7 9 11 இந்த 3 கிரகமே வந்து திருமணத்துக்கு பேசிக்காக இருக்கக்கூடிய பாவகம் அப்படிங்கிறதுனால இந்த 20 இந்த 18 to 20 அந்த எபோ இருக்கிற பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸை நம்ம அவங்க லைஃப் கேரியரை நம்ம எடுத்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு மனசில் ஓடிட்டுருக்கும். 20 to 35 இந்த ரேஞ்சில் இருக்கிற நபர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் மேரேஜ் நம்ம பிளான் பண்ணாமல் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற நபர்களுக்கு கட்டாயம் ஒரு மேரேஜுக்கான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிரக ரீதியாக அல்லது உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு திசாபுத்தி சப்போர்ட் பண்ணுது, இல்லை கிரக அமைப்புகள் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த குருபலம் அடிஷ்னல் சப்போர்ட்டாக உங்களுக்கு இருக்க போகுது. இப்போ உங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்பு கட்டாயம் உண்டாகும். ஆல்ரெடி எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, இன்னும் பேபிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இல்லை நான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே தனித்தனியாக ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது, வெளியூரில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிற நபர்களுக்கு இப்போ இருவரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் கட்டாயம் உண்டு. ஏன்னா குரு 9ஆம் இடத்தை பார்க்குறப்ப தந்தையாகும் பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பை அங்கே உருவாக வைக்கும். ஆல்ரெடி உங்கள் பர்த்து சார்ட்டில் அந்த இடத்துல 5ஆம் அதிபதியோ அல்லது வந்து குருவோ அல்லது சூரியனோ இருக்கிறாங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அங்கே உண்டாகும். நெக்ஸ்ட் வந்து இப்போ வெளியூர் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு வேலை விஷயத்துக்காக ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு, பேபியெல்லாம் இருக்குது, நான் வெளியில் போகலாமா, ஒரு இன்கம் சோர்ஸ்க்காக நம்ம வெளியில் போக வேண்டி இருக்குது அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். வெளியூர் அல்லது வெளிநாடு, குறுகிய தூரம் போகக்கூடிய நாடுகளுக்கு நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இப்போ 35 to above 60 இந்த ரேஞ்சில் இருக்கிற நபர்களுக்கு எப்படி குரு பயிற்சி இருக்கும் மேச லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு அப்படின்னு பார்க்குறப்ப, இப்போ குழந்தைங்களை விட்டு பிரியறதுக்கான ஒரு வாய்ப்பு, இல்லை குழந்தைங்க நம்மளை விட்டு ஹையர் ஸ்டடீஸுக்காகவோ இல்லை வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளையோ, இல்லை நம்ம மேரேஜ் பண்ணி அவங்கள தனியாக அனுப்ப வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தையோ உருவாக வைக்கும். ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டாவது, குழந்தைங்களோட நம்மளுடைய இறுதிகால வாழ்க்கையை பயணிக்கணும் அப்படின்ட்டு இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற பேரன் பேத்திகள் அப்படின்னு இருக்கிறப்ப அவங்க மேலே ரொம்ப ஒரு அஃபெக்ஷன் உண்டாகும். இல்லை அவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறக்கூடிய ஒரு நேரம் இப்போ உங்களுக்கு உருவாகும். ஸோ அதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதற்கான சந்தர்ப்பங்கள் இப்போ கைகூடி நிற்கும். ஓகே, இப்போ குரு வந்து ஓவரால் பார்த்தோம்னா குரு உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு பலன்களை தான் தரப்போகிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சனி பயிற்சியை பார்க்குறோம் அப்படின்னா மேச லக்னத்திற்கு சனி பகவான் தரக்கூடிய பலன்கள். இப்போ மேச லக்னத்துக்கு 11ஆம் பாவகத்திலிருந்து 12ஆம் பாவகத்துக்கு டிரான்சிட் ஆகி வராங்க. அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு டிரான்சிட் ஆகி சனி உள்ளார என்ட்ரி ஆகிறாங்க. இப்போ 6 to 20 இந்த ரேஞ்சில் இருக்கிற நபர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, புதுசாக எதையாவது ஒரு கற்றுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உண்டாகும். இப்போ எப்படின்னா ஸ்கூல் ஸ்டடீஸ், நார்மல் ஸ்டடீஸை தாண்டி ஒரு நீச்சல் கற்றுக்கிறது, ஒரு சைக்கிளிங் கற்றுக்கிறது, ஒரு வண்டி வாகனம், இது மாதிரி ஏதாவது ஒரு புது விஷயத்தை கற்றுக்கிறது, இல்லை புதுசாக எதையாவது ஒரு விஷயத்த லேர்ன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அங்கே உருவாகும். ஆல்ரெடி நான் காலேஜ் முடிச்சுட்டேன், இப்போ வேறு ஜாப்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ நம்ம ஹையர் ஸ்டடீஸுக்கு ட்ரை பண்ணலாம். இல்லை ஜாப் ஓரியன்டாக ஏதாவது கோர்ஸ் இருக்குது, நான் அதை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதில் வெளியூர் போயிட்டு ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணுறது, இல்லை வந்து பர்டிகுலராக ஒரு சில விஷயத்துக்கு நம்ம ட்ரெயின் பண்ணணும், ட்ரைனிங் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாணவர்கள் தாராளமாக ட்ரை பண்ணிடலாம். ஜாப் ஓரியன்டாக புதுசாக எதையாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கட்டாயம் உங்களுக்கு தரும். அடுத்து பார்த்தோம்னா 25 to 35 இருக்கிற நபர்களுக்கு எப்படி சனி பயிற்சியானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா, இப்போ வெளியூர் ஏதாவது வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறப்ப தாராளமாக ட்ரை பண்ணலாம். வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்பு ஒன்று, ஹையர் ஸ்டடீஸ் முடிச்சுட்டு வேறு ஏதாவது ஜாப்புக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ நீங்கள் இருக்கிற ஊரில் கொஞ்சம் எப்போ வெளியில் எங்கேயாவது போகிறதுக்கான வாய்ப்பு. சப்போஸ் இப்போ வந்து சென்னையில் இருக்கீங்க அல்லது பெங்களூரில் இருக்கீங்க அப்படின்னா இங்கே கோயம்புத்தூர் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு, இல்லை பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வரதுக்கான வாய்ப்பு, இல்லை சென்னையிலேருந்து பெங்களூர், இது மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயத்துக்காக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம். சில நபர்கள் வந்து ஃப்ரான்ச்சைஸ் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆல்ரெடி நான் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் வச்சு நடத்திட்டு இருக்கேன், இன்கம் வந்து பத்தலை, இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நபர்கள் வெளியில் எங்கேயாவது நம்ம ஒரு அவுட்லெட் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் அவங்களுக்கு வரும். ஸோ அப்போ நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். இதில் என்ன நம்ம பர்டிகுலராக நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்னா, 2ஆம் பாவகத்தை சனி பார்க்கறதுனால நம்மளுக்கு வருமானம் கொஞ்சம் டிலே ஆகி தரும். நம்மளுக்கு இன்கம் கட்டாயம் வரணும் அப்படிங்கிற ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தாலுமே நம்மளுக்கு அதனுடைய கால தாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா சனி எப்பயுமே பார்க்குற பாவகத்தை வந்து தாமதப்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை தான் உருவாக்கும். ஸோ அப்போ இன்கம் சோர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகளை அது தரப்பாக்கும். ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஜாப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய இன்க்ரிமெண்ட்டை வந்து டிலே பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லை உங்களுக்கு வர வேண்டிய இன்சென்டிவ் இது மாதிரி விஷயத்தை நம்மளுக்கு வந்து டிலே பண்ணி தரத்துக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதனால் நீங்கள் முன்னாடியே கொஞ்சம் பிளான் பண்ணிக்கணும். இன்கம் நம்ம எப்படி லேர்ன் பண்ணணும், நம்மளுடைய எக்ஸ்பென்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய செலவினங்களை குறைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணிக்கணும். ஏன்னா சனி அடுத்து பார்க்கறது 6ஆம் பாவகத்தை பார்ப்பாங்க. ஸோ 6ஆம் பாவகத்தை பார்க்குறப்ப நம்ம தொழிலில் புதுசாக கடனை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளையும் அல்லது தொழில் விஷயத்துக்காக ஒரு கடன் படக்கூடிய சூழ்நிலைகளையும் உண்டு பண்ண வச்சிரும். ஸோ அதனால் அதில் நீங்கள் கிரெடிட் ஏதாவது வாங்குறீங்க பண்ணுறீங்க அப்படின்னு கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கணும். உங்களுடைய இன்கம் வந்து டெஃபினட்டாக நம்மளுக்கு இந்த மந்த்து இவ்வளோ இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாரி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். இப்போ அந்த 35லேருந்து 60 இந்த ரேஞ்சில் இருக்கிற 35 to 60 ஏஜில் இருக்கிற நபர்களுக்கு அப்படின்னா இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படின்னா தொழில் விஷயத்துலையும் சரி, அங்கே உடல் ரீதியாகவும் சரி. ஏன்னா 12ஆம் இடங்கிறது மருத்துவமனை. அப்போ மருத்துவமனை சென்று வைத்தியம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அங்கே உருவாக்கும். இப்போ ஆல்ரெடி இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ மூத்த சகோதரம் அல்லது சித்தப்பா இல்லை அப்பா இந்த மாதிரி ஏதாவது பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா இப்போ அவங்களுக்காக நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும், ஒரு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸ் இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் தாராளமாக நீங்கள் கூட போய் ஹெல்ப் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு ஒரு தோஷ நிவர்த்தி. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கே இது வந்து இப்போ ஒரு 50 ரேஞ்சுக்கு மேலே இருக்கிற நபர்கள் அப்படின்னு கட்டாயம் நம்மளுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம ஒரு ஏன்னா 2.5 வருஷம் இருக்க போகிறாங்க. இப்போ குரு மாதிரி ஒரு வருஷத்தில் நகர்ந்துட போகிற இல்லை. இப்போ சனி வந்து 2.5 வருஷ காலகட்டம் இருப்பாங்க. அந்த 2.5 வருஷத்துல கட்டாயம் வந்து நம்ம மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு நாள் நம்ம வெயிட் பண்ணோம் அல்லது 2 நாள் வெயிட் பண்ணி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையை அங்கே உருவாகும். அது அப்பாவாக இருக்கலாம், அல்லது மூத்த சகோதரமாக இருக்கலாம், அல்லது உங்கள் குழந்தைங்களாக இருக்கலாம், அல்லது நீங்களாக இருக்கலாம். சரிங்களா? அப்போ யாராவது ஒருத்தருக்காக நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலைகளை அங்கே உருவாக்கும். ஓகே, இப்போ அடுத்தது பார்த்தோம்னா ராகு. ராகு ஒன்றும் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. எப்படின்னா 12ஆம் பாவகத்தில் இருந்து 11ஆம் பாவகத்துக்கு தன்னுடைய பயணத்தை பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா அந்த ராகு கேதுகள் எப்பயுமே ரிவேர்ஸில் ஆன்டி கிளாக் வாஸில் சுற்றக்கூடிய கிரகங்கள். அப்போ பின்னாடி வந்து நம்மளுக்கு 11ஆம் பாவகத்துக்கு போகிறாங்க. அப்போ 11ஆம் பாவகம் அப்படிங்கிறது எல்லா விதமான லாபங்களையும் எல்லா விதமான ஆதாயங்களையும் அப்படி நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. அப்போ 11ல் ராகு இருக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு விஷயத்தை பிரம்மாண்டப்படுத்தி தரும். சிம்பிளாக வரக்கூடிய லாபங்கள் பெரிய லெவலுக்கு தரப்பாக்கும். நம்ம ஒரு ப்ராடக்ட் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம், இல்லை நம்ம ஒரு விவசாயத்தில் இருக்கோம், நம்ம ஒரு பொருள் நம்ம உற்பத்தி பண்ணியிருக்கிறோம், அதை நம்ம ஒரு எதிர்பார்த்த ரேட்டுக்கு நம்ம விற்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தால் அது உங்களுக்கு டபுளாக இன்கம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு ராகுனுடைய பயிற்சி உங்களுக்கு ஒரு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்க போகுது. இதில் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, ஆசைப்பட்டு சிக்கலில் போய் மாட்டிக்கக்கூடாது. அதிக ஆசைப்பட்டு போய் மாட்டிக்கக்கூடாது. ஒரு பொருள் இருக்குது, நம்ம அதை சேல் பண்ணணும், இல்லை நம்மளுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது அதை சேல் பண்ணணும் அப்படின்னு இன்கம் கரெக்டான ஒரு ரீசனபிளான ஒரு ரேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக சேல் பண்ணிட்டு அடுத்தது நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பை உண்டு பண்ணிக்கணும். இல்லை இன்னும் கொஞ்சம் இன்கம் சேர்த்து வரட்டும், இல்லை இன்கம் கொஞ்சம் நம்மளுக்கு எதிர்பார்த்த லாபத்தை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இப்போயே இவ்வளோ அமௌண்ட் கேட்குறாங்க, இன்னும் ஒரு 6 மாதம் போனால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு பேராசைப்பட்டுட்டு இருந்து நம்மளுக்கு கொஞ்சம் லாஸ் பண்ண வைக்கும். ஏன்னா எப்பயுமே ராகு இருக்கிறதுக்கு நேர் ஆப்போசிட் வந்து கேது இருப்பாங்க. அவங்க வந்து தடை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணி விட்ருவாங்க. ஸோ நீங்கள் அதில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது அந்த 6 to இந்த 6 to 20 above இருக்கிற மாணவர்களுக்கு இந்த ராகு எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறப்ப கட்டாயம் ஒரு இடமாற்றத்தை உண்டு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாக்கும். புதிய நண்பர்கள், அந்நிய பாஷைகள் பேசக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட் சர்க்கிளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். வேறு லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தரும். இப்போ ஆல்ரெடி இப்போ லாங்குவேஜ் பிரச்சனை ஏற்கனவே போயிட்டு தான் இருக்குது. ரெண்டாவது வந்து இப்போ புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணும். இப்போ வெளியூர் போகிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம இங்கிலீஷ் நல்ல நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு நம்ம கற்றுக்கிறதும், இல்லை நம்ம இந்த ஹைதராபாத், டெல்லி இந்த மாதிரி இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்னா நம்ம ஹிந்தி கட்டாயம் தேவைப்படுங்கிறதுக்காக நம்ம ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ, இல்லை வேறு ஏதாவது நம்ம ஃபாரின் போகிறோம் அப்படின்னா ஃப்ரெஞ்சு கற்றுக்குறாங்க, சைனீஸ் கற்றுக்குறாங்க, இந்த மாதிரி ஏதாவது புதிய மொழிகள் கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த 6 to 20 வயசு இருக்கிற மாணவர்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் லேர்ன் பண்ணிங்க. புதுசாக ஒரு டெக்னிக்கல் விஷயத்தை கற்றுக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கட்டாயம் உண்டு. இப்போ நிறைய இப்போ ஒரு பிஇ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இப்போ ஏஐல நிறைய டெக்னிக்கல் லைன் நிறைய இருக்குது. ஆல்ரெடி வேறு ஏதாவது ஜாப்பில் இருக்கீங்க அப்படின்னா இப்போ ஏஐ யூஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு உங்களை பிஸ்னஸ் ஓரியன்டாக இருக்கிற விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு அது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது. நம்ம அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தேடுவோம். ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும் அந்த 6 to 20 above இருக்கிற மாணவர்களுக்கு. 25லேருந்து ஒரு 35 இருக்கிற நபர்கள் அவங்களுக்கு பார்த்தோம்னா புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆவலாக ரொம்ப ஸ்பீடாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு டைமிங்காக இது இருக்கும். எப்படின்னா இப்போ ஆல்ரெடி நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம், அது இன்னும் கொஞ்சம் அதை யூட்டிலைஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறத விட அதை உடனே அதை வந்து சரியாக தவறா அப்படின்னு யோசனை பண்ணுறதுக்குள்ளார நம்ம அப்ளை பண்ணி பார்த்துறது. இப்போ ஒரு விஷயத்த புதுசாக ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்கிற ப்ளஸ் ஆர் மைனஸ் நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மூவ் பண்ணணும். இல்லை இவங்க எப்படின்னா அது ப்ளஸ்ஸாக மைனஸ் எது இருந்தாலும் இப்போ முதல்ல அப்ளை பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வேகத்தை தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த ராகு பயிற்சி உங்களுக்கு தரப்போகிறாங்க. கொஞ்சம் கூடுதல் கவனம். ஏன்னா ராகு எப்பயுமே ஒரு விஷயத்தை பிரம்மாண்டப்படுத்தி கொடுக்கும், அது ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனால் அதே விஷயத்தை பேராசைப்படுத்தி நம்ம பெரிய லெவலுக்கு நம்ம ஆசைப்பட்டோம்னா அப்படியே சறுக்கி விட்டுரும். ஏன்னா அது ராகு ஆப்போசிட்டில் கேது இருப்பாங்க, அவங்கள மிஞ்சி இவர் வேலை செய்ய முடியாது அப்படிங்கிறதுல. ஸோ சில விஷயங்கள் அது பார்க்குற விஷயங்களில் நம்ம கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து 35லேருந்து 60 இருக்கிற நபர்களுக்கு இந்த ராகு பயிற்சி எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, எங்கேயோ நம்ம வெளியில் எங்கேயாவது கிளம்பணும், ஒரு ஃபாரின் ட்ரிப்பு போகணும், இல்லை வெளியூர் ஒரு யாத்திரைக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள், இல்லை நம்ம ஒரு பிஸ்னஸ் விஷயமா நம்ம வெளிநாடு போகணும், வெளிநாடு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு பாஸ்போர்ட் எடுக்கணும், இல்லை பாஸ்போர்ட் ரெனியூல் பண்ணிவிட்டு நம்ம வெக்கேஷன்களுக்காகவாவது நம்ம ஒரு வெக்கேஷன் ட்ரிப்பாவது நம்ம அங்கே போகணும், இல்லை பிஸ்னஸ் ட்ரிப்பாவது அங்கே போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ இந்த டைம் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக உங்களுக்கு இந்த ராகு பயிற்சி இருக்கும். கட்டாயம் வந்து இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து வெளியூர் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இந்த 1.5 வருஷத்துக்குள்ளார கண்டிப்பாக தருவாங்க. ஸோ அது ப்ளஸ் ஆர் மைனஸ் நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். அது உங்களுடைய பர்த் சார்ட்டில் நடக்கிற திசாபதிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஓரியன்டாக சில விஷயங்கள் இருக்குமே தவிர மற்றபடி ஒரு ப்ளஸ்ஸு கட்டாயம் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். இந்த ராகு திரிகோண வீடுகளில் இருக்கிற பாவகம், ஏன்னா இந்த குரு ராகு திரிகோணத்தில் மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். அப்போ குழந்தைங்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சில விஷயங்கள் குழந்தைங்க வெளியூர் போகிறாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அனுப்பிச்சி விட்டுறலாம். அது ஒரு பிரிவினை அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு மன ரீதியாக ஒரு பாதிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும் அல்லவா? அதனால் நம்ம அது ஒரு மைனஸாக இருந்தாலும் ப்ளஸ்ஸு பசங்க வெளியில் போயிட்டு ஒரு லேர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். இதுலேயும் அந்த ராகு பயிற்சியிலையும் உங்களுக்கு அந்த ஹெல்த் இஷ்யூவில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அது ராகு எப்பயுமே லக்கணத்தை பார்க்குறப்ப அதிகமான உணவுகள் உட்கொள்ளும் பொழுதும், அல்லது வந்து வெளியில் வெளியூர் போகிறோம், அங்கே ஒரு சில ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சில உணவு விஷயங்கள் மாறுபடும். அதனால் நீங்கள் அந்த இந்த மாதிரி வெளியூர் போயிட்டு வந்ததுனால எனக்கு உடம்பு சரியில்லை, இல்லை அங்கே போயிட்டு சாப்பிட்டு எனக்கு சேரலை, இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளங்கள் உண்டு பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கும். ஸோ வந்து வெளியில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபுட் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதை வந்து நீங்கள் அது கொஞ்சம் காஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தேடி அதை சாப்பிட்டுக்கலாம். இப்போ பெங்களூர் சைடு போகிறோம்னா இப்போ நம்ம சவுத்தில் இருக்கிறதுக்கும் பெங்களூர் சைடில் நார்த்தில் இருக்கிறதுக்கும் நிறைய ஃபுட்டில் வந்து வேரியேஷன் இருக்கும். ஸோ இப்போ நம்ம சவுத் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அது ஒரு மாதிரி டேஸ்ட்டு நாக்கில் இருக்கும். ஸோ அங்கே நார்த்தில் போகிறப்போ ரொம்ப காரம் இந்த மாதிரி சில விஷயங்கள் அங்கே இருக்க பார்க்கும். அதனால் நம்ம ஃபுட்டு விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அது ராகு எப்பயுமே குடல் சார்ந்த பிரச்சனைகளையும், ஒவ்வாமை அப்படின்னா வாமிட்டு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகளை உண்டு பண்ணும், ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை அங்கே தரும். ஸோ அதனால் இந்த 35 to 60 இருக்கிறவங்க உணவு விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த 3 கிரக பயிற்சியுமே உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். இதில் வந்து சனி மட்டும் கொஞ்சம் நம்ம டிலே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பலனை கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க, அவ்வளோதான ஒழிய மற்றபடி குரு பயிற்சியும் ராகு பயிற்சியும் உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தரப்போகிறாங்க. ஸோ நீங்கள் இந்த கிரக பயிற்சிகள் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.